உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு ருச்சக யோகம். என்ன சார் ருச்சக யோகம் அப்படின்னா சொல்றேங்க. அதாவது வந்து ஒரு ராசி நின்ற ஸ்தானத்திலிருந்து அந்த ராசியிலேயோ இல்லை அந்த ராசிக்கு நான்காம் இடத்திலோ இல்லை ஏழாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ ஒரு கிரகமாகப்பட்டது பெயர்ச்சியாகி அந்த கிரகமாகப்பட்டது ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அது ருச்சக யோகம் அப்படிங்களாம். அந்த ருச்சக யோகமாகப்பட்டது யாருக்கு வந்திருக்குது அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு, மகத்தான என்னுடைய மகர ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த ருச்சக யோகமாகப்பட்டது இப்போ பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதி தனுசுலிருந்து செவ்வாய் பயிற்சியாகி மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ருச்ச யோகம் ருச்சக யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைஞ்சிருக்குது. அப்ப இந்த யோகத்தை நீங்க பயன்படுத்திக்கணும் மகர ராசிக்காரங்களே. உங்களுடைய ஜென்மத்துல செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்கிறாங்க ஜென்ம ராசியில். உங்களுடைய ஜென்மாதிபதி சனி பகவானும் ஆட்சி. அப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு வந்து ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, வாழ்க்கையில நான் எல்லா விஷயத்தையும் நான் சாதிப்பேன் அப்படிங்கிற சில உணர்வுகள் கண்டிப்பா உங்களுக்கு வந்தே தீரும். சனி பகவான் ஆட்சி, செவ்வாய் பகவான் உச்சம். செவ்வாய் அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தம். அப்ப அந்த ரத்தத்தினுடைய வேகம் உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த சுறுசுறுப்பை கொடுக்கும். அது போக உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்காரங்களாகப்பட்டது யாராவது மருத்துவ ரீதியாக உடம்புல வந்து பார்க்க போனா நோய் இருந்து பாதிக்கப்பட்டு அது ரொம்ப நாளும் சரியாகல அப்படின்ட்டு இருந்தாங்கன்னா இந்த பீரியட்ல அவர்களுக்கு மருத்துவம் பார்த்தாலும் அது வந்து பார்க்க போனா குணமாகும். ஏன் சொல்றேன்னா அந்த மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால், ராசியிலேயே உச்சம் பெறுவதால் அந்த ராசிநாதன் அந்த ராசிக்காரங்க வந்து பார்க்க போனா இப்ப வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்து அந்த விடுதலை ஆகக்கூடிய கட்டம் வந்துருச்சு. அப்ப நீங்க பெரிய கடன் கடன்ல இருந்தாலும் சரி விடுதலை ஆயிருவீங்க.
பயங்கரமான சிக்கல்ல இருக்கிறீங்க, மாட்டிட்டு இருக்கிறீங்க, தவிச்சிட்டு இருக்கிறீங்க, தப்பிக்க முடியாம தப்பிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிறீங்க. இந்த ருச்சக யோகத்தினால கண்டிப்பாக அந்த பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு தீரும். இப்போ போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, கச்சேரி, இப்போ வம்பு வழக்கு, ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த பிரச்சனைகளில் நீங்க இருந்தாலும் இந்த பீரியட்ல கடவுளே நான் தப்பிப்பேனா அப்படின்னா கண்டிப்பாக தப்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நான் உங்களுக்கு கடைசியாக ஒரு கோயிலுக்கு போகணும். நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய பிரச்சனைகளும் உங்களுடைய மன வேதனைகளும் கண்டிப்பாக தீருவதற்கு நூத்துக்கு நூறு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த மகர ராசியில பிறந்தவங்களாப்பட்டது எப்பவுமே வந்து பார்க்க போனா அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதற்கு சலிக்காதவர்கள். தான் கெட்டாலும் பரவாயில்ல அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகர ராசிக்காரங்க. அவங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் ஆட்சி, சனி கர்மகாரகன், சனி பகவான் நீதிமான். அப்ப இவங்களுடைய மனசுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லாபமும் நஷ்டமோ, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம தீர்த்து வைக்கணும், நம்ம கிட்ட உதவின்னு வந்து கேட்டுட்டாங்க நம்ம உதவி செய்யணும், அவங்களுக்கு வந்து பார்க்கணும் இல்லைன்னு முடுக்கி விடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவுமே வந்து பார்க்க போனா இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. அப்ப இவங்ககிட்ட பத்து ரூபா இருக்குதோ இல்லையோ அடுத்தவங்க கொண்டு உதவி கேட்டாங்கன்னா கண்டிப்பா அதை இவங்க செஞ்சே தீருவாங்க. அதுவும் இல்லாம வாழ்க்கையில வந்து உழைச்சு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தவங்க மகர ராசிக்காரங்க. அந்த நல்ல நிலைமையில ஒரு சிலர் மட்டும்தான் இருக்கிறாங்க. இன்னுமே நிறைய பேர் வந்து பார்க்க போனா அந்த நல்ல நிலைமைக்கு வரல. வாழ்க்கையில உழைச்சாங்க, அந்த உழைப்புனால ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரும்னு நினைச்சாங்க. உழைச்சும் நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல அப்படி ஒரு சர்க்கிள் வந்துச்சு. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஏழு வருஷ காலங்கள், அதுக்கு முன்னாடியும் ஒரு ரெண்டு வருஷ காலங்கள், ஒரு பத்து வருஷ காலங்களாகவே இப்போ வந்து இந்த ஏழரை வருஷமே வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தலை தூக்க முடியல. அவங்க வாழ்க்கையில சோதனை, வேதனை, மனசு ரணமாயிருச்சு, மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு, கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் வாழ்க்கையில ஜெயிப்பனா தோப்பனா அப்ப எனக்கே தெரியல, இது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்களுடைய வாழ்க்கையில பட்ட அடிகள், பட்ட வேதனைகள் கொஞ்சம் இல்லை நஞ்சம் இல்லை. அவங்க வந்து பார்க்க போனா அடி வாங்கி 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 சலிச்சு போய் உட்காந்துருக்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நான் உதவி செய்யறேன்னு சொன்னா கூட அவங்க நம்புற மாதிரி இல்லை. ஆனா பார்க்குறோம் அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா அவங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னவங்க, அவங்களுக்கு வழிகாட்டுறேன்னு சொன்னவங்க, அவங்கள வாழ வைக்கிறேன்னு சொன்னவங்க யாருமே அவங்களுக்கு உதவி செய்யல, அவங்களுக்கு வழிகாட்டல, அவங்களுக்கு வாழ வைக்கல. அப்படி வாழ வைக்காமல் நிறைய கஷ்டங்கள் பட்டு அந்த கஷ்டத்தின் மூலியமாக அனுபவத்தை சம்பாரிச்சு அந்த அனுபவம் தான் சொத்து அப்படின்னு இப்ப இருக்கிறாங்க. அப்ப அந்த அனுபவம் மட்டும்தான் இப்ப சொத்தா இருக்குதோ இல்லையோ, அவங்களுடைய வாழ்க்கையில எனக்கு வந்து பார்க்க போனா கஷ்டமான சூழ்நிலையில இவங்கெல்லாம் எனக்கு உதவுனாங்க, இவங்கனால நான் நல்லா இருக்கிறேன், இவங்கனாலதான் இப்ப நான் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆள் கூட உங்களுக்கு வந்து உதவியாக இல்லை. உங்க சொந்தமும் பந்தமும் உங்களை வந்து பார்க்க போனா நல்லா பயன்படுத்திட்டாங்களுடைய உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் வாழ்வதற்கு வழியை காட்டல. அப்ப இப்போ உங்க உங்க சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா உங்களால உருவாக்கப்பட்டவங்க, உங்களால நீங்க நாலு பேருக்கு நல்லது செஞ்சிருப்பீங்க, இன்னைக்கும் உங்களால நாலு பேர் நல்லா இருப்பாங்க. ஆனா அடுத்தவங்கனால, சொந்த பந்தத்தினால, அது போக பழக்க வழக்கத்தினால, உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல இவங்கனால வந்து பார்க்க போனா நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா ஒரு நபர் கூட அப்படி யாரும் உங்களுக்கு உதவி செய்யல, உங்களுக்கு நல்லது செய்யல. இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் இருக்கிறாரு, என்னை காப்பாத்துவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, ஒரு சிலர் ஆகப்பட்டது தெய்வத்தையே நம்பி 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 ஏமாந்து போய் எனக்கு வந்து தெய்வமே இல்லை, எனக்கு தெய்வம் எந்த ரூபத்திலையும் நல்லது செய்யல, நான் சாமியை கும்பிட்டு எனத்தாச்சு, சாமி வந்து பார்க்க போனா எனக்கு வரம் கொடுக்கல, அந்த தெய்வமாகப்பட்டது இன்னைக்கு வந்து தெய்வமே இல்லை, வெறும் கல்லுதான் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் மகராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல வரல. அதற்கு காரணம் அவங்க இந்த கலியுகத்தில் அவங்க அடைஞ்ச அந்த ரணம், அந்த வேதனை, அந்த நரகம், அவங்க வாழ்க்கை இந்த நரகத்தையே பார்த்துட்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த நாலு செவத்துக்குள் நின்று அப்படியே மனசை விட்டு கதறி அழுகலாமான் இருக்குது, அப்படியே சத்தம் போட்டு அழுகலாமான் இருக்குது. அப்படின்னு ஒரு சிலர் அழுதுருக்கிறாங்க. வெளியில வந்தா பார்க்க போனா எந்த கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு சோதனை இருந்தாலும் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களாகப்பட்டது ரொம்ப ஜாஸ்தி, வேதனைகள் ரொம்ப ஜாஸ்தி, மனசு பாதிச்சது ரொம்ப ஜாஸ்தி. அந்த பாதிப்புக்கு எல்லாமே இப்ப வந்து அந்த செவ்வாய் பகவானாப்பட்டது உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப அந்த உச்ச பலம் அடைஞ்சதன் விளைவாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நல்ல வழி காட்டுவார். நீங்க ஏதாவது ரூபத்துல சாதிப்பீங்க. நீங்க வாழ்க்கையில என்ன நினைச்சீங்களோ அதை உருவாக்குவீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் மறையும், உங்களுடைய கடன் சுமை தீரும். இந்த செவ்வாய் பகவானால நீங்க வந்து வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. அப்ப வந்து பார்க்க போனா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு செல்வாக்கு, ஒரு நல்ல ஒரு செல்வம், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், உங்களுடைய கவலைகள் தீரும். அப்ப அது என்ன கோயில்னா வைத்தீஸ்வரன் கோயில். செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் பெற்ற வைத்தீஸ்வரன் கோயில். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாள்ல செவ்வாய் ஓரையில போயிட்டு வாங்க. அங்க போயிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க வாங்க. இதுவும் செவ்வாய் ஓரையில போங்க. அப்ப அந்த செவ்வாய் ஓரையில போகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த பலன் மூலியமாக நீங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டத்துக்கு வந்து பார்க்க போன ஒரு ஒரு விடிவு காலம் பிறக்கும், ஒரு விடை பிறக்கும். இந்த கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க உங்களுடைய நட்சத்திர உங்களுடைய பேரையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல அனுப்புங்க. நான் அந்த கோயிலுக்கு போறேன், உங்களுக்காக உங்களுக்கோசரம் உங்களுக்காக போய் எல்லாத்து பேர்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றேன். நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு வசந்தம் வரும். அந்த நாட்கள்ல தான் இப்ப நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சே தீருவீங்க. உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும். மகர ராசிக்காரங்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்க எல்லாரும் என்னுடைய வீடியோவை ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க பார்த்து நீங்க அதிக பேர் என்னுடைய வீடியோவை பார்க்கறதுனால எனக்கு நல்ல உற்சாகம் கிடைக்குது. பார்க்குறவங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனதார என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்க எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான டீட்டெயிலும் உங்களுக்கு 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 இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.